உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக கங்கை, யமுனை ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பதினேழு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மாநிலத்தின் பல்வேறு பகுதிகள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. முப்பத்தி ஏழு தாலுகாக்கள் மற்றும் நானூற்று இரண்டு கிராமங்களை பாதித்துள்ள வெள்ளத்தால் எண்பத்து நான்காயிரத்திற்கு மேற்பட்ட பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். தற்பொழுது கான்பூர் நகர், லகிம்பூர் கேரி, ஆக்ரா, ஔராயா, சித்ரகூட், பல்லியா, பண்டா, காசிப்பூர், மிர்சாப்பூர், பிரயாக்ராஜ், வாரணாசி, சந்தௌலி, ஜலான், கான்பூர், தெஹாக், ஹமீர்பூர், எட்டாவா மற்றும் ஃபதேபூர் ஆகிய பதினேழு மாவட்டங்கள் வெள்ளத்தின் தாக்கத்தை எதிர்கொண்டுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் நிவாரணம் மற்றும் மீட்புப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மொத்தம் தொள்ளாயிரத்து ஐந்து வெள்ள நிவாரண முகாம்கள் தற்பொழுது செயல்பாட்டில் உள்ளன. எழுநூற்று ஐம்பத்தி ஏழு சுகாதார குழுக்கள் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டு வருகின்றன. அதே நேரத்தில் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று மூன்று வெள்ள மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வெள்ளத்தால் இதுவரை முன்னூற்று நாற்பத்து மூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளன. மேலும் நான்காயிரத்து பதினைந்து ஹெக்டேர் நிலங்களும் பாதிக்கப்பட்டுள்ளன.